சொல்றாரு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இந்த இயேசுவை நீங்க எப்படி அறிஞ்சு கொள்ள முடியும்? யார் ஒருத்தர் இந்த வேதாகமத்தை எடுத்து இந்த வார்த்தைகளை தியானிக்கிறீங்களோ, இந்த வசனங்களை படிக்கிறீங்களோ, அந்த வசனத்தை படிக்கும் பொழுதே இது என் எனக்குரிய வசனம், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது சொல்றாரு, நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் சொன்னது போல. அப்ப பாருங்க, அந்த வார்த்தையை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அந்த வார்த்தை அப்படியே உங்க வாழ்க்கையில பலிக்கும். ஹல்லேலூயா. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன். இப்ப பாருங்க, யார் ஒருத்தர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களோ அவர்களுக்கு அந்த வார்த்தை என்ன பண்ணும்? அப்படியே பலிக்கக்கூடியதா இருக்கும். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட பாருங்க, நீங்கள் தேவனை அண்டிக் கொள்ளணும்னு சொன்னா எப்படி அண்டிக் கொள்ள முடியும்னு சொன்னா, அந்த வார்த்தையை நீங்கள் நம்பும் பொழுது, அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, அப்பொழுது நீங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்க முடியும். ஹல்லேலூயா. தாவீது பாருங்க, எப்படி தேவனை அண்டிக் கொள்றாருன்னா, ஒரு போவாரு, ஜெபம் பண்ணுவாரு.